அம்மா, நான் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றேன். என் வீட்டில் உள்ளவர்களின் வயிற்று பசியை போக்கவும் என் வயிற்று பசியை போக்கவும் நான் இரவு பகலாக உழைக்கிறேன். ஆனால் உழைப்பதற்கான பலன் இதுவரை எனக்கு கிடைக்கவில்லை. நான் ஏழை என்று அனைவருமே சொல்கிறார்கள். எனக்கு பெயரும் வைத்திருக்கிறார்கள் ஏழை என்று. நான் ஏழையாக இருக்கிறேனே என்று மிகவும் வருத்தமாக இருக்கிறது அம்மா. என் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்குமா அம்மா? நான் எப்படிதான் முன்னேறுவது? எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்ல மாட்டீர்களா என்று கேட்கிறாய். இந்த உலகத்தில் ஏழையாக இருந்தவர்கள்தான் முன்னேறிக்கொண்டே இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு உனக்கு ஒன்றை சொல்கிறேன் கேள். நடந்ததை தான் சொல்கிறேன் தங்கமே. வயிற்று பசியை போக்க நாடக கொட்டகையில் குதிரை வண்டிகளை காவல் காக்கும் வேலை செய்த ஏழை ஒருவர் உலக புகழ்பெற்ற அறிஞராக உயர்ந்தார். பள்ளி கல்வியை கூட முடிக்க வசதியில்லாமல் அதனை பாதியிலே விட்டுவிட்ட அந்த ஏழையின் எழுத்துக்களை பிற்காலத்தில் உலக பல்கலைக்கழகங்கள் அனைத்தும் ஏற்று போற்றின. அவற்றை ஒவ்வொரு எழுத்தாக எண்ணி ஆராய்ச்சி செய்தன. அவர் யார்? உலக மொழிகளை அலசி பார்த்தால் ஒரு சில மொழிகளுக்கு தனிச்சிறப்பு இருப்பதை நாம் உணரலாம். உதாரணத்திற்கு தமிழுக்கு ல என்ற எழுத்து தனிச்சிறப்பு. அதேபோல் ஆங்கில மொழிக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. ஆக குறைவாக இருபத்தாறே எழுத்துக்களை கொண்ட ஓர் எளிய மொழி என்பதுதான் அந்த தனிச்சிறப்பு. அதனால் தானோ என்னவோ அந்த மொழி இன்று உலக மொழியாக இருக்கிறது. அந்த உலக மொழிக்கு அழகு சேர்த்தவர்கள் பலர், பெருமை சேர்த்தவர்கள் சிலர். அவர்களுள் தலையாயவர் என்றும் இன்றும் உலகின் பெரும்பாலான பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் தங்கள் பாடத்திட்டத்தில் இணைத்து கொண்டிருக்கும் பல அமர இலக்கியங்களை தந்த ஆங்கில இலக்கிய மேதை ஷேக்ஸ்பியர். அவர் பிறந்ததும் இறந்ததும் ஒரே தினத்தில்தான். ஏப்ரல் இருபத்தி மூணு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி லண்டனுக்கு அருகில் உள்ள ஸ்ட்ராட்போர்டு அபான் அவான் என்ற சிற்றூரில் வில்லியம் ஷேக்ஸ்பியர் பிறந்தார். அவர் பிறந்தது ஏழ்மையில்தான். வில்லியம் ஷேக்ஸ்பியர் எட்டு பிள்ளைகளில் மூன்றாம் பிள்ளையாவார். அவரது தந்தை ஜான் ஷேக்ஸ்பியர் கையுறை தைத்து விற்கும் சிறு வியாபாரி. தொழிலில் அவ்வளவு லாபம் கிடைக்காததால் அவரது குடும்பம் வறுமையில் வாடியது.
இதனால் பனிரெண்டாவது வயது வரைதான் ஷேக்ஸ்பியரால் பள்ளிக்கு செல்ல முடிந்தது. அதன் பிறகு அவரால் முறையான கல்வி கற்க முடியாமல் போனது. பனிரெண்டு வயது வரை லத்தீன் மொழியில் இலக்கண இலக்கியத்தை அவர் கற்றார். அவருக்கு பதினெட்டு வயதான போது தன்னை விட எட்டு வயது மூத்தவரான ஆன் ஹாதாவே என்ற பெண்ணை மணந்து கொண்டார். அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. இருபத்தி மூணு வயதான போது அவர் பிழைப்பு தேடி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு லண்டன் வந்து சேர்ந்தார். அடுத்த ஆறு ஆண்டுகள் அவர் என்ன செய்தார்? அந்த காலகட்டத்தில் நாடகங்களுக்கு புகழ்பெற்ற நகரமாக லண்டன் விளங்கியது. அங்கு சில இடங்களில் தினசரி நாடகங்கள் மேடையேறும். பல பகுதிகளிலிருந்து செல்வந்தர்கள் தங்களது குதிரை வண்டிகளில் நாடகம் பார்க்க வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாடக கொட்டகையில் குதிரை வண்டிகளை காவல் காக்கும் வேலை ஷேக்ஸ்பியருக்கு கிடைத்தது. அப்படி குதிரைகளை காவல் காத்த ஷேக்ஸ்பியர் தான் பிற்காலத்தில் ஆங்கில இலக்கியத்தின் முகவரியை மாற்றப் போகிறார் என்பது யாருக்கும் தெரியாது. அதோடு மட்டுமல்லாது அந்த நாடக கொட்டகையின் உரிமையாளரும் அதனை அப்போது தெரிந்திருக்க நியாயமில்லை. ஷேக்ஸ்பியருக்கு நினைவாற்றல் திறன் அதிகம். குதிரைகளை காவல் காக்கும் அதே நேரத்தில் நாடகங்களை ரசித்து பார்த்த அவர் நாடகத்தில் வரும் வசனங்களை மனப்பாடம் செய்து கொள்வார். இந்த வசனம் இப்படி இருந்திருக்கலாமே என்று தனக்குள்ளேயே நினைத்து கொள்வார். இது திரைப்படக் கதை போல் இருந்தாலும் ஒரு நாள் அந்த சம்பவம் நடந்தது. அரங்கம் நிறைந்த கூட்டம். நாடகம் தொடங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு நாடகத்தில் முதன்மை பாத்திரத்தில் நடிப்பவர் வரவில்லை. இதனை அறிந்த நாடக கம்பெனியின் நிர்வாகி பதறிப்போனார். என்ன செய்வதென்று அவருக்கு புரியவில்லை. நாடகம் பார்க்க வந்தவர்கள் நாடகத்தை தொடங்குமாறு கூச்சலிட்டனர். நாடக கம்பெனி நிர்வாகிக்கு அவமானமாக போய்விட்டது. இதிலிருந்து எப்படி மீள்வது என்று கண்ணீர் விட்டு தவித்தார். நிலைமையை உணர்ந்த ஷேக்ஸ்பியர் நிர்வாகியின் அருகே வந்து, ஐயா, நான் அந்த பாத்திரத்தில் நடிக்கலாமா என்று அமைதியாக கேட்டார். கலக்கத்தில் இருந்த நிர்வாகி அந்த குரல் வந்த திசையை பார்த்தார். அங்கு குதிரை கொட்டகையை பாதுகாக்கும் பாதுகாவலரான ஷேக்ஸ்பியர் நின்றிருந்தார். நிர்வாகிக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்போது காவலன் தன்னை கேலி செய்கிறானா அல்லது உண்மையிலேயே உதவுவதற்கு வந்திருக்கிறானா என்று அவருக்கு குழப்பமாக இருந்தது. வேறு ஒரு சமயமாக இருந்திருந்தால் அந்த நிர்வாகி நகைத்திருப்பார். சிரித்ததோடு நிற்காமல் அவரை அடித்து துரத்திருப்பார். ஆனால் அப்போது வேறு வழி தெரியாததால் நிர்வாகியும் சம்மதித்தார். ஷேக்ஸ்பியருக்கு ஒப்பனை செய்யப்பட்டது. நாடகமும் தொடங்கியது. தனக்கு முன் நடித்தவரை காட்டிலும் அந்த பாத்திரத்தில் மிக சிறப்பாக நடித்து ரசிகர்களின் பலத்த கைதட்டலையும் பாராட்டையும் பெற்றார் ஷேக்ஸ்பியர். நாடக நிர்வாகிக்கு மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடியது. நாடகத்தில் வந்த சில முக்கிய காட்சிகளில் ஷேக்ஸ்பியர் சொந்தமாகவும் வசனம் பேசினார். நாடகம் முடிந்தவுடன் நன்றி பெருக்கால் நிர்வாகி ஷேக்ஸ்பியரை கட்டி தழுவி கொண்டார். நாடக ரசிகர்கள் ஷேக்ஸ்பியரின் நடிப்பை வரவேற்றனர். அவரை பலவாறு புகழ்ந்தனர். ரசிகர்களின் வரவேற்பை பார்த்து மகிழ்ந்து போன நிர்வாகி தொடர்ந்து நாடகத்தில் நடிப்பதற்கு ஷேக்ஸ்பியருக்கு வாய்ப்பு கொடுத்தார்.
ஷேக்ஸ்பியர் சில நாடகங்களையும் அந்த நிறுவனத்திற்காக எழுதி கொடுத்தார். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு லண்டன் மாநகரை பிளேக் என்னும் கொடிய நோய் பரவி அலைக்கழிக்க தொடங்கியது. பிளேக் நோயால் லண்டன் மாநகரம் முடங்கி போனது. அதனால் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் அனைத்து நாடக கொட்டைகளும் மூடி கிடந்தன. நாடக கலைஞர்களுக்கு பிழைப்பு இல்லாமல் போனது. லண்டனை அலக்களித்த அந்த நோய்தான் பல அமர காவியங்களை படைக்கும் வாய்ப்பையும் கால அவகாசத்தையும் ஷேக்ஸ்பியருக்கு தந்தது. இந்த இரண்டு ஆண்டுகளில் அவர் நிறைய நாடகங்களையும் கவிதைகளையும் எழுதி குவித்தார். இத்தாலியிலிருந்து வந்த இலக்கிய வகையான சானட் எனப்படும் பொதுவகை கவிதைகளையும் ஷேக்ஸ்பியர் புனைந்தார். நூற்றி ஐம்பத்தி நாலு சானட் கவிதைகளை காதல், நட்பு ஆகிய பொருட்களில் ஷேக்ஸ்பியர் எழுதியுள்ளார். லண்டனில் பிளேக் நோய் முடிந்தவுடன் அவரது நாடகங்கள் புத்தகமாக வெளிவரத் தொடங்கின. ஷேக்ஸ்பியர் இருபத்தி நாலு ஆண்டு இலக்கிய பணியில் மொத்தம் முப்பத்தி ஏழு நாடகங்களை எழுதினார். அவர் எழுதினார் என்று கூறுவதை விட இயற்றினார் என்றுதான் கூற வேண்டும். ஒவ்வொரு நாடகத்தையும் திறம்படைத்த தேர்ந்த சிற்பியை போன்று வடித்தெடுத்தார். துன்பியல், இன்பியல் என இரு பிரிவுகளாக அவரது நாடகங்களை வகைப்படுத்தலாம். அவரது புகழ்பெற்ற துன்பியல் நாடகங்கள் எத்தனையோ இருக்கின்றன. எத்தனையோ மொழிகளில் எத்தனையோ இலக்கியங்கள் வந்தாலும் இன்றும் காதலுக்கு முகவரி சொல்லும் மிக முக்கியமான உலக இலக்கியம் ரோமியோ ஜூலியட் என்னும் நாடகமாகும் என்பதை எந்த மொழி அறிஞராலும் ஒருபோதும் மறுக்க முடியாது. உலகம் முழுவதும் ரோமியோ ஜூலியட் பெயரை உச்சரிக்காத காதலர்கள் இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். அதேபோன்று தன் உயிர் நண்பன் புரூட்டஸ் தன்னை கத்தியால் குத்தும்போது அதிர்ந்து போய் நீயுமா புரூட்டஸ் என்று கேட்டுவிட்டு உயிர் விட்ட ஜூலியஸ் சீசரின் கதாபாத்திரத்தையும் இலக்கிய உலகம் ஒருபோதும் மறக்க முடியாது. இவ்வாறு உலக மக்களின் இதயங்களில் சிம்மாசனமிட்டு என்றும் கோலோச்சும் பாத்திரங்களை படைத்தார் ஷேக்ஸ்பியர். கதை மாந்தர்களுக்கு தனது வலுவான வசனங்களால் ஷேக்ஸ்பியர் உயிர் ஊட்டியதால் தான் இன்றும் அவை உயிரோவியங்களாக உலகில் உலா வருகின்றன. தமது படைப்புகள் மூலம் இன்றும் நம்மிடையே உலா வரும் ஷேக்ஸ்பியர் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூணாம் நாள் தாம் பிறந்த தினத்திலேயே இறந்து போனார். ஒரு இலக்கிய மேதை ஐம்பத்தி ரெண்டு வயதில் மறைந்து போனது நாடக இலக்கிய உலகிற்கு பேரிழப்பு தான். தமிழ் இலக்கிய உலகின் அமரகவி கம்பன் என்றால் ஆங்கில நாடக இலக்கிய உலகின் அமரகவி ஷேக்ஸ்பியர் ஆவார். இருவரின் படைப்புகளுமே அமர காவியங்களாக, அழியா ஓவியங்களாக அனைத்து தரப்பு மக்களாலும் ஏற்று போற்றப்படுகின்றன. ஷேக்ஸ்பியரால் எழுதப்பட்டு நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவரது நாடகங்களுக்கு உயிரோட்டம் இருக்கிறது என்பதால் தான் உலகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களும் இன்றும் அவற்றை கற்பிக்கின்றன. ஷேக்ஸ்பியருக்கு எந்த பட்டமும் யாராலும் கொடுக்கப்படவில்லை. எந்த பட்டத்திற்காகவும் அவர் இயங்கவில்லை. ஆனால் அவரது எழுத்துக்களை பயின்று இன்றும் பலரும் பட்டங்கள் பெற்று வாழ்கின்றனர்.
இது அவரது நாடகத்திற்கும் அவரது முயற்சிக்கும் உழைப்பிற்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். ஏழ்மையை நினைத்து அவர் மூலையில் முடங்கி போயிருந்தால் இன்று உலகம் அவரை பற்றி பேசுமா? அல்லது அவர் பெயரைத்தான் உச்சரிக்குமா? அனைத்திற்கும் காரணம் அவரது விடாமுயற்சியும் உழைப்புமே. அவரது ஏழ்மையை விரட்டி அடித்தது அவரை புகழின் உச்சத்திற்கு கொண்டு சென்றது. ஏழ்மையில் பிறந்து அடிப்படை கல்வியை கூட முறையாக கற்க முடியாத ஒருவரால் உலக புகழ் பெற முடிந்தது. ஏழை என்பது தலையெழுத்தல்ல. ஏழ்மையில் இருந்து இறந்து போவதும் தலையெழுத்தல்ல. நாளைய பொழுது நம் முன்னேற்றத்திற்காக காத்திருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் முயன்றால் வானம் கூட விரைவில் வசப்படும். இலக்கியம் என்ற வானம் ஷேக்ஸ்பியருக்கு வசப்பட்டதற்கு அவரது திறமை மட்டும் காரணம் அல்ல, அவரது தன் நம்பிக்கையும் காரணமாகும். உலக நாடக இலக்கிய உலகில் என்றென்றும் ஒளிவிடும் வைரமாக ஷேக்ஸ்பியர் ஒளிந்து கொண்டிருக்கின்றார். அவர் நாம் அனைவருக்கும் கலங்கரை விளக்கமாகவும் திகழ்கிறார். அவரது வாழ்க்கை நமக்கு பாடமாக திகழ்கின்றது. நாம் தன்னம்பிக்கையை முதலீடு செய்து உழைப்போம். வானம் வசப்படும் தங்கமே. இந்த ஷேக்ஸ்பியரை பற்றி தான் உனக்கு நான் சொன்னேன். அவர் எவ்வளவு ஏழையாக இருந்திருக்கிறாரு, ஆனால் முயற்சி செஞ்சிருக்கிறாரு. முயற்சி செய்கிறப்போ அவர் உலகத்தில் எவ்வளோ புகழ் பெற்றிருக்கிறாரு. அதே மாதிரி தான் நீ ஏழை என்று என்றும் கலங்காதே. உன்னால் முடியும் என்று முயற்சி செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையும் ஷேக்ஸ்பியர் வாழ்க்கை போல மாறும் தங்கமே. முயற்சி மட்டும்தான் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். அதனால் ஏழை என்று புலம்பாதே. அடுத்தடுத்த அடியில் உன் காலடியை எடுத்து வை. எடுத்து வைக்கும் பொழுது உன் மனதில் தைரியத்தை வளர்த்துக்கொள். உன்னுடைய தைரியம் உனக்கு துணையாக இருக்கும். நீ முன்னேறுவதற்கு நிச்சயமாக ஒரு நல்ல வழியை காட்டும் தங்கமே. நல்லதே நடக்கும்.